துயர்படு நிலை. தோழமையே, நீபடும் துயரங்கள் யார் அறிவார் சொல்லிங்கே? வரும் பாவத்தின் பெருங்கணக்கில் வரவிடுதோ உன் பங்கே? சோகங்கள் சுட்டாலும் எப்போதும் நீ வெண்சங்கே. துயரத்தின் மிகைபாரம் தாங்க ஆலமர விழுதானி, கஷ்டத்தில் வதைபடும் இன்னநாளின் பிறப்பாணி. எதுவரையில் தொடர்ந்திடுமோ மன அறையில் குடிபுகுமோ? வாடகை தாராது எப்போதும் காலமெல்லாம் தங்கிடுமோ? பலவழியில் பெருந்துயரம் இருந்தும் தாழாது உன் உயரம். சின்னதொரு துயரத்தில் எதற்கிங்கே பெரும்பாரம்? உன் தோள்கள் தாழாது வாங்காதே பெருமாறம். அழுதழுதே தொலைத்து விட்டாய் விழியிலில்லை கண்ணீர், தேகத்தில் சுண்டியதே குருதி எனும் செந்நீர். பாழும் உலகத்தில் பாலிலும் கடப்படம்தான், வாழும் நாளெல்லாம் காலத்தின் கலவரம்தான். கையவர்கள் கூட்டத்தில் எப்படித்தான் உன் வாழ்வோ? நல்லவன் நீயொருவன் நய வஞ்சகத்தால் சாகுவதோ? மிகைபடவே வதைபட்டாய், பாறை இடுக்கில் முளையிடாத விதையிட்டாய். நேரம் காலமெல்லாம் இப்படியா கெட்டுவிடும்? சின்னதொரு குச்சி வந்தா நெடுவானம் தொட்டுவிடும். சுமை தாங்கும் போதினிலே உன்னெஞ்சம் வலுவாகும், மிகையாகும் நேர்வதிலே யாரும் அறியாது பழுதாகும். வாழ்க்கை இதில் இன்னல்கள் எப்படித்தான் வந்தாலும் காலமெல்லாம் உன்னுறவில் கலந்திருப்பார் நல்லிறைவன். நம்பிக்கைகொள், எதுவும் தாங்குகின்ற சக்திதனை தந்தருள்வார் நிறையிறைவன். பக்திகொள். நன்றி.